ராசியே இல்லைன்னு முத்திரை குத்தப்பட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட நம்ம தமிழ் நடிகைகள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? விஜய் பட நடிகைக்கு இப்படி ஒரு கெட்ட பெயரா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஸ்ருதிஹாசன். பாடகியா முதல் முதலா சினிமாக்குள்ள அறிமுகமாகி அதுக்கப்புறமா சூர்யா கூட ஏழாம் அறிவு அப்படின்ற படத்துல ஹீரோயினா நடிச்சதுக்கு அப்புறமா தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா விஷால் கூட பூஜை, விஜய் கூட புலி, அஜித் கூட வேதாளம், சூர்யா கூட சிங்கம் 3 மாதிரியான படங்கள்ல ஹீரோயினா நடிச்சதுக்கு அப்புறமா ரொம்பவே ஒரு குறுகிய காலத்துல தமிழ் சினிமாவில ஒரு முன்னணி ஹீரோயினா மாறினாங்க. அவங்களுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைச்சுக்கிட்டே இருந்துச்சு. இவங்க படத்துல தொடர்ந்து நடிச்சுட்டே இருந்தாலும் அவங்க நடிச்ச படங்கள் எதுவும் பெருசா ஹிட் ஆகல. ஒரு கட்டத்தை ஸ்ருதிஹாசனை நம்ம தமிழ் சினிமால ராசியே இல்லாத நடிகை அப்படின்னு தான் பார்த்திருக்காங்க. ஆனா அதே சமயம் தெலுங்கு மற்றும் ஹிந்தியில தொடர்ந்து படங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் உலக நாயகனோட மகளான ஸ்ருதிஹாசனை தமிழ் சினிமா கண்டு கொள்ளாம கைவிட்டது சோகமான விஷயம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹன்சிகா மோத்வானி. ஹிந்தியில குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி அதுக்கப்புறமா தெலுங்கு, கன்னடா படங்கள்ல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஹன்சிகா முதல் முதலா விஜயோட வேலாயுதம் படத்துல ஹீரோயினா தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமானாங்க. இவங்களோட அழகு வர்ணிச்சு குட்டி குஷ்பு அப்படின்னு செல்லமா கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஹன்சிகாக்கு நம்ம தமிழ் சினிமால மிகப்பெரிய ஃபியூச்சர் இருக்கு. ஒரு காலத்துல அசைக்க முடியாத ஹீரோயினா ஹன்சிகா மாற போறாங்க, நீங்க வேணும்னா பாருங்க அப்படின்னு இவங்களை உசுப்பேத்தி எல்லா படத்துலயும் நடிக்க வச்சாங்க. அடுத்தடுத்தது மாப்பிள்ளை, எங்கேயும் காதல், ஒரு கல் ஒரு கண்ணாடி, சேட்டை, சிங்கம் 2 அப்படின்னு நிறைய படங்கள்ல இவங்க தொடர்ந்து நடிச்சாங்க. இருந்தாலும் கடைசியா இவங்களோட நடிப்புல வெளியான ஒரு சில படங்கள் தான் இவங்களோட தோல்விக்கு காரணமா மாறி இருக்கு. போக்கிரி ராஜா, உயிரே உயிரே, போகன், துப்பாக்கி முனை, 100 இந்த மாதிரி படங்கள் எல்லாமே போஸ்டர் ஓட்டின காசை கூட திரும்ப வாங்க முடியாத அளவுக்கு வசூல் ரீதியா படுதோல்வி அடைஞ்ச படமா மாறி இருக்கு. ரைட்டு, இதுக்கு மேல இது சரிப்பட்டு வராது அப்படின்னு ஹன்சிகாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கல்யாண வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஃபுல்லா சோசியல் மீடியால போஸ்டர் போட்டுக்கிட்டு இன்ஸ்டாகிராம்ல மேக்கப் ப்ராடக்ட்ஸை ப்ரோமோட் பண்ணிட்டு வராங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பூஜா ஹெக்டே. கண்டிப்பா ராசியே இல்லாத நடிகை அப்படின்னா பூஜா ஹெக்டே அதுல இல்லாம இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஒரு படம் தான். தமிழ்ல முகமூடி அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு ஹீரோயினா தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகறாங்க. அதுக்கப்புறமா அவங்க நம்ம தமிழ் சினிமா பக்கம் ஆளே காணோம். அங்கேயே அவங்களுக்கு நல்ல மரியாதையோட நல்லாவே இருந்திருக்கலாம். ஆனா தேவையே இல்லாம மறுபடியும் நம்ம தமிழ் சினிமாக்குள்ள வந்து விஜயோட பீஸ்ட் படத்துல நடிச்சாங்க. அந்த படம் விமர்சன ரீதியா படுதோல்வி அடைஞ்சதுனால அது எல்லாத்துக்கும் காரணம் பூஜா ஹெக்டே தான். தொடர்ந்து வெற்றி படங்களை குவிச்சிட்டு இருந்த எங்க விஜயண்ணனுக்கு ராசியே இல்லாம வந்ததுதான் இந்த பூஜா ஹெக்டே. அவங்களாலதான் படமே ஊத்திக்கிச்சுன்னு சொல்ற அளவுக்கு பூஜா ஹெக்டேவை தமிழ் சினிமாவோட ராசியே இல்லாத நடிகை அப்படின்னு மாத்தி விட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆண்ட்ரியா. பின்னணி பாடகியாவும் பின்னணி குரல் கொடுக்கறதுக்காகவும் தமிழ் சினிமால பரிச்சயமாகி பிரபலமானவங்க தான் இந்த ஆண்ட்ரியா. அதுக்கப்புறமா பச்சை கிளி முத்துச்சரம், ஆயிரத்தில் ஒருவன் மாதிரியான படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க கொஞ்ச காலத்திலேயே அஜித், கமல், தனுஷ் மாதிரியான முன்னணி நடிகர்கள் கூட நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிச்சு. இவங்க நடிக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாமே செம போல்டா இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் வடசென்னையோட சந்திரா கேரக்டரை சொல்லலாம். அதை ஆண்ட்ரியாவை தவிர யாராலையும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு ஆண்ட்ரியா சும்மா மிரட்டி விட்டுருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு தொடர்ந்து தமிழ்ல எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. அதுக்கு காரணம் ஒரு சில சர்ச்சையில அவங்க சிக்கிடுவாங்க. அதனாலேயே ஒரு படத்துக்கு இவங்களை ஹீரோயினா போடுறதுக்கு எல்லாரும் தயக்கம் காட்டுறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராகுல் பிரீத் சிங் தமிழ் சினிமால ஒரு ஹீரோயினா எல்லாரோட மனசுலயும் இடத்த பிடிச்சாங்க. அதுக்கப்புறமா தீரன் அதிகாரம் ஒன்ற படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா இந்த பொண்ணு என்ன இவ்வளவு கியூட்டா இருக்கு அப்படின்னு இவங்களுக்கான ஒரு தனி ஃபேன் பேஸும் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா என்ஜிகே படத்துல வானதி அப்படின்ற ஒரு கேரக்டரை தேவையே இல்லாம பண்ணி இவங்களோட பேரை இவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. அன்னையில இருந்தே இவங்க செகண்ட் ஹீரோயினா மாறியாச்சு. இப்போ இந்தியன் 2ல வேற நடிச்சாங்க. அதுல சித்தார்த் நடிச்சதையே நாங்கெல்லாம் தாங்கிக்க முடியாம இருக்கோம். அதுல அவருக்கு பேரா இவங்களை போட்டு தேவையே இல்லாத விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் ஃபீல்ட் அவுட் ஆகி போயிருந்தாலும் இவங்கெல்லாம் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.